திராட்சை தினமும் சாப்பிட்டால் உடலில் நடக்கும் அற்புதம். நம்ம எல்லாருக்கும் பிடித்த பழம் திராட்சை. சின்ன பழம்தான், ஆனா பெரிய ஆரோக்கிய சக்தி உள்ள பழம். திராட்சையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதயத்துக்கு பாதுகாப்பு தரும். இரத்த ஓட்டம் சீராகி இதயம் உற்சாகமாக வேலை செய்யும். மூளை செயல்பாட்டை அதிகரிக்கும் சக்தி திராட்சையில் இருக்கு. செரிமானத்தை சீராக்கி மலச்சிக்கலை தடுக்க உதவும். உடம்பு லைட்டா இருக்கும். அதனால தினமும் ஒரு கைப்பிடி திராட்சை சாப்பிடுங்க. உங்கள் உடல் உங்களுக்கு நன்றி சொல்லும்.
ஒரு கைப்பிடி திராட்சை.
நாளெல்லாம் ஆரோக்கிய ஆச்ச.